குரு புகாசரணம் குருபராசரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தால் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே சத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தை யாட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரபதனை சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரோ காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போர்த்தி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருற்பதம் மறுவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி வலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை